தேங்காய் பால் சாதத்துக்கு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா நாலு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு ரெண்டு கிராம்பு பிரிஞ்சி இலையை எடுத்து வச்சுருக்கேன். அன்னாச்சி மொக்கு பட்டையும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அண்டிப்பருப்பு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வரணும், எடுத்து வச்சுருக்கேன் பேஸ்ட் ஆக்கிறதுக்கு. புதினா எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே தாளிக்கிறதுக்கு. தேங்காய் ஒரு மூடி சருகி வச்சுருக்கேன். இதை அரைச்சி தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடுவோம். கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது சீரக சம்பா அரிசி. இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய் பால் எடுத்தாச்சு. அரிசி எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ ரெண்டு கிளாஸ் நான் அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றலை, மூணே முக்கால் கிளாஸ் எடுத்திருக்கேன். நாலு ஒன்றுக்கு ரெண்டு கணக்கு. ஆனால் நான் வந்து கொஞ்சம் உதிரியாக இருக்கட்டுங்கிறக்கா வேண்டியது மூணே முக்கால் கிளாஸ் எடுத்திருக்கேன். நாலு கிளாஸ் ஊற்றணும். நான் மூணே முக்கால் கிளாஸ் எடுத்து அந்த தண்ணியிலேயே அளவு தண்ணியிலேயே நான் தேங்காவை அரைச்சி அதுலேயே பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசி கழுவி வச்சுருக்கேன். வாங்க எப்படி தாளித்து விடுறதுன்னு பார்த்துருவோம். தேங்காய் பால் சாதத்துக்கு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் நம்ம தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றிடலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அது நெய் முருகனது தான், அந்த கருப்பு கலரில் இருக்கிறது. நம்ம நெய் உருக்கும்போது வர்றது தான் அந்த முருகலாக இருக்கிறது. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை அதெல்லாம் போட்டுருவோம். சோம்பு இதெல்லாம் போட்டுடலாம். அதுலேயே அண்டிப்பருப்பு முந்திரி போட்டுருவோம். லேசாக விளக்கி விட்டுட்டு அதுலேயே வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுடலாம். புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுருவோம். எண்ணெயில் நல்லா வணங்கட்டும். தேவையான அளவுக்கு அதுலேயே உப்பை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுருவோம். நல்லா வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அதுலேயே அரிசியை கொட்டிடுவோம்.
நம்ம எடுத்து வச்சுருக்க பாலை ஊற்றிடலாம். மேலால் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். குட்டி ஸ்பூன் தான், ஸ்பூனு ஸ்பூன் பெருசுன்னு நினச்சிக்காதீங்க, குட்டி ஸ்பூன் தான். மூடி வச்சு ஒரே ஒரு விசில் விட்டுடலாம். குக்கர் ஒரு விசில் விட்டாச்சுங்க. இறக்கி பார்த்துருவோம், திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, குழையலை, நல்லாயிருக்கு. லைட்டாக நெய் விட்டுருவோம். நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குங்க, குழையலை சாதம் சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்துருவோம். சூப்பராக வந்திருக்கு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நம் நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. தேங்காய் பால் ஊற்றி வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பாசுமதி ரைஸும் வைக்கலாம், சீரக சம்பா அரிசியிலும் வைக்கலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் தான் வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.